ஆற்றல் உள்ளோர் ஆடவாரீர், ஆர்வம் உள்ளோர் காணவாரீர்.
அதை விட நாங்க தெரியலன்னா
கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் நாகனூர் கிராமம் கிருஷ்ணாம்பட்டியில் சித்திரை ஒன்று மலையமான் திருமுடிகாரியின் திருவிழாவை முன்னிட்டு வருகின்ற பதினான்கு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணியளவில்
நீங்க இங்க எப்படியோ அதை விட நாங்க எங்க ஊர்ல தெரியலன்னா
கிருஷ்ணாம்பட்டியில் மாபெரும் சிறுவர் கபாடி போட்டி சீரும் சிறப்போடும் நடைபெற இருக்கிறது. இந்த கபடி போட்டிக்கு முதன்மையான முதல் பரிசாக ரூபாய் ஏழாயிரத்தி ஒன்றும், இணையான இரண்டாம் பரிசு ரூபாய் ஐந்தாயிரத்தி ஒன்றும்,
நீங்க இங்க எப்படியோ அதை விட நாங்க எங்க ஊர்ல தெரியலன்னா ரெண்டு பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
முத்தான மூன்றாம் பரிசு மூவாயிரத்தி.